Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி நடிகர், விஜய் டிவி மட்டும் கிடையாது, சன் டிவி, ஜீ தமிழ் அப்படின்னு சொல்லி எல்லா சேனல்ஸ்லையுமே இவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவங்களும் வந்து சீரியல்ஸ்லாம் நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு பிரபலங்கள் தான் ரெண்டு பேருமே. சிகவல்லி, ஃபெராஸ்கான் இவங்க தான் ரீசெண்டாக இவங்களோட பேபி ஷவர் ஃபங்க்ஷனும் ரொம்பவே சிறப்பாக நடந்துச்சு. நிறைய பிரபலங்கள்லாம் போய் வாழ்த்தியிருந்தாங்க. இது இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இரண்டாவது திருமணம் அப்படின்னாலும் ரெண்டு பேருமே வந்து மனசொத்து போய் நம்மளுக்கு இந்த லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு செலக்ட் பண்ணி திருமணம் பண்ணி ரொம்பவே சிறப்பாக வாழ்ந்துட்டும் இருக்காங்க விட்டு கொடுத்து. அவங்களோட இன்டர்வியூ பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரீசெண்டாக இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இவங்களோட ப்ரெக்னென்சி அந்த சீமந்தம்லாம் முடிஞ்சு ரொம்பவே அழகான ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு பிக்கில் வந்து அந்த ஃபஸ்ட்டு பிக்கை வந்து போஸ்ட் பண்ணி நம்மளோட ஹீரோ வந்து ரெவல் பண்ணியிருக்காரு, it's a baby girl அப்படின்னு சொல்லி. சிகவல்லி அண்ட் ஃபெராஸ்கான் ரெண்டு பேருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த லைஃப் இதே மாதிரி ஸ்மூத்தாக ஹாப்பியாக அவங்களோட இனி வர காலகட்டங்களும் ரொம்பவே சிறப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு சில ஏஜுக்கு மேலே ரொம்பவே மெச்சூர்டான ஒரு லவ் இருக்கும் அப்படிங்கிறது நான் இவங்களை பார்க்கும்போது தோணுச்சு. அவங்களோட அந்த இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் பார்க்கும்போதே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நல்லா இருக்கே இந்த ஜோடி அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு ஜோடியும் கூட இவங்க. வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்குமே.